ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் என்னோட மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாமா? அன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதால காலையில் போர்ட்டிக்கோலாம் வந்து தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நாளைக்கு புரட்டாசி வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்றதால வீட்டெல்லாம் கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணிக்கலான்றதுக்காக இன்றைக்கி காலையில் இந்த வேலையை வந்து முடிச்சிட்டேன். இந்த அவசரத்தில் வந்து அண்டாக்குள்ளே கை விட்டாலும் ஒன்றும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்றைக்கி வந்து சுத்தமாக வந்து டைம் ஆகி போச்சு லஞ்சு டிஃபன்லாம் வந்து செய்யறதுக்கு. நானும் யோசிச்சு பார்க்குறேன், எப்படா லேட் பண்ணோம், லேட் ஆகி போச்சு இன்றைக்கி ரொம்ப அப்படின்னு யோசிச்சப்போ தான் நினச்சேன், இந்த சேரீ வந்து கட்டுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வழவழன்னு இருக்கும். நம்ம எத்தனை டைம் பட்டை வச்சாலும் வந்து வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். கட்டினாலுமே வந்து வழுக்கி வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால தான் இன்றைக்கி லேட் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட கிச்சனுக்கே ஏழே முக்காலுக்கு தான் போனேன். டீ போட்டு கொடுத்துட்டு எட்டு மணிக்கு தான் சமையல் செய்ய ஆரம்பித்தேன். சமையல் செய்ய ஆரம்பிக்கலான்னு பார்த்தா வெஜிடபிள் சாதம் செய்யறதுக்கு பீன்ஸ் கேரட் வந்து நான் காலையில் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டாரு. அவர் போய் வாங்கிட்டு வந்துட்டு அது சமைக்க செய்ய ரெ ரெடி பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து எட்டரை மணிக்கு தான் வந்து வெஜிடபிள் சாதமே தாளிச்சு விடவே ஆரம்பிச்சிருந்தேன். இன்றைக்கி எப்படியும் ஒன்பதே காலுக்கு தான் ஸ்கூலுக்கு வந்து போக போகிறாங்க. நல்லா திட்டு வாங்க போகிறேன், நான் திட்டு வாங்க போகிறேன்னு வந்து நினச்சிக்கிட்டேன். ஆனால் வந்து ஒம்பது அஞ்சுக்கெலாம் வந்து வீட்டிலேருந்து பசங்க வந்து கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி ரொம்ப வந்து லேட் ஆயிடுச்சு. ரொம்ப வந்து பரபரப்பாக வந்து செய்கிற மாதிரி இருந்தது. அதில் வேறு அந்த ட்ரைபேடு வேறு பார்த்தீங்கன்னா உடஞ்சி போச்சு. ஒரு ட்ரைபேடு வந்து உடஞ்சி போச்சு. இன்னொரு ட்ரைபேடு இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியல. அதனால் எந்த ஆங்கிளுமே வந்து எடுக்க முடியல. ஒரே ஆங்கிள் மட்டும் தான் வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தது. யார் கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ நம்ம ஃபேமிலியில் வந்து கண்டு கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நான் கலர் கோலமாக வந்து போட்டாலே கோலம் போட்டாலே கோலமாக வந்து காலி ஆயிடுச்சாக்கா அப்படின்ட்டு. ஆமாம், கோலமாவு தான் காலி ஆயிடுச்சு. அதனால் வந்து கலர் கோலம் போட்டிருந்தேன். எங்கள் தெருவில் வந்து ஒரு ரெண்டு வாரம் வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் தான் போன வாரம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்தாங்களா, இன்றைக்கி தான் வந்து வாங்க முடிஞ்சுது. அதனால தான் கலர் கோலமாகவே அதுக்கப்புறம் காவி கோலம் அந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டே இருந்தேன். ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து வேலை செய்வோம் பார்த்தியா, அந்த மாதிரி தான் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கிக்கிட்டே ஒரு ஒரு நினச்சி ஒன்று சிரித்தேன். என் தங்கச்சி ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருந்தா. நான் ஒன்று ஒரு கனவு வந்தது, அது உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு சொல்லியிருந்தா. சரி சொல்லு அப்படின்னு வந்து சொல்ல, நான் ஒரு கனவு கண்டேன் அதை தான் சொல்லலான்னு பார்த்தேன். அவள் சொன்னாலா சரி நீ சொல்லுன்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து நகை கடைக்கு போகிறோம், சரடு வந்து பார்க்குறோம். அங்கே இருக்கிற ச சரடு வந்து எதுவுமே பிடிக்கலன்னு ஷோ பீஸில் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து காமிச்சு பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தா. எனக்கா சிரிப்பாக தாங்கல. உண்மையிலேயே நகை விலை அப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து இன்னும் ஒரு மாதத்துல வந்து ஒரு லட்சம் கூட வந்துடலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. சாமானிய மக்கள்லாம் வந்து இப்போ தான் கொஞ்சம் நாளாக வந்து நகைலாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நகை தங்கத்துக்கிட்டே போக முடியாது போல இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பணக்காரங்க மட்டும்தான் நகை போடலாம் போல இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது நகையோட விலை. இந்த நகையோட விலைலாம் ராக்கெட் வேகத்தில் வந்து போகுது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து பசங்களை அனுப்பிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் அப்பாடான்னு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் இளையராஜா பாட்டு போட்டு விட்டு தான் கிச்சனை போய் க்ளீன் பண்ணுறது மற்ற வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சுறுசுறுப்பாக தான் போச்சு இன்றைக்கி டே. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் நாகராஜ் சுமித்ரா வந்து பத்தாவது வருஷம் திருமண நாள் கொண்டாடுறாங்க. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போ ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க.